ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜ். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே அற்புதம் வாய்ந்த பழங்கால ஒரு தாந்திரிக முறை தான். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த முறையை எதற்காக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரும்பிய நபரை நம் வசப்படுத்துவதற்கு, அவர்களுடைய உள்ளத்தை நம் பால் ஈர்ப்பதற்கு, நம்மளுடைய பேச்சை கேட்பதற்கு, நம்மளுடைய எண்ணங்கள் அவர்களுக்கு ஊற்றெடுப்பதற்கு. இப்படி எதற்காக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் விரும்புகின்ற அந்த நபர் நம்மளோடு சேரணும், நம்மளோடு வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்திற்காக மட்டும்தான் இதை செய்யணும். இது போன்ற விரும்பிய நபரை கவர்ந்து இழுப்பதற்கு பலவிதமான முறைகள், எத்தனையோ முறைகள் இருக்கு, நிறைய முறைகள் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷன் முறையில பண்ணுவது, தாந்திரிக முறையில செய்வது, அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள், அதாவது இந்த இயற்கையில கிடைக்கிற அற்புதமான மூலிகை பொருட்களை வச்சு செய்வது, வாசனை பொருட்களை வைத்து செய்வது, கனிகளை வைத்து செய்வது, செடியை செடி செடியோட இலை, வேறு, இது போன்ற பொருட்களை வைத்து இயற்கையிலேயே இருக்கிற பல வகையான மூலிகை பொருட்களை வைத்து செய்வது, இப்படி பலவிதமான முறைகள் இருக்கு. நாம இன்னைக்கு ஒரு அற்புதமான எலுமிச்சை பழத்தை வச்சு, ராஜக்கனியாக இருக்கிற இந்த எலுமிச்சை பழத்தை வைத்து சிறப்பான ஒரு வசிய ஒரு செயலை நம்ம செய்ய போறோம். கண்டிப்பாக இது போன்ற காரியங்கள் எல்லாமே நல்லதின் நோக்கத்திற்காகவே, நல்லதோட ரிசல்ட் கிடைக்கணும் என்பதின் ஒரே காரணத்துக்காக தான் செய்யணுமே தவிர தவறான வழிக்கு எப்போதுமே முயற்சி செய்யக்கூடாது. எலுமிச்சை பழத்துக்கு பொதுவாகவே அதீதமான ஆற்றல் உண்டு, அதற்கு ஈர்ப்பு சக்தி அதிகம் உண்டு. அதனால இது வந்து கிரகிக்கக்கூடிய ஆற்றலை அதிகமாக பெற்றிருப்பதினால் நேர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி, எதிர்மறை ஆற்றலாக இருந்தாலும் சரி, இது கிரகித்து கொள்ளும். இப்போ வந்து இந்த எலுமிச்சை பழத்தை பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களில் ருத்ரமான தெய்வங்களுக்கு பூஜைக்கு நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஹனுமான் கோயில்லையும் எலுமிச்சை பழ மாலை போடலாம், காளி கோயில்லையும் போடலாம், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் கோயில்லையும் போடலாம், அம்மன் கோயில்கள்லையும் போடுவாங்க. இப்படி எல்லா வகையான ருத்ர தெய்வங்களுக்கும் எலுமிச்சை மா மாலை அப்படி என்பது சாத்துவது வழக்கம். அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம் பழத்தை வைத்து பூஜை செய்வது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கிற நேர்மறை அதிர்வலைகளை, அந்த தெய்வ சக்தியினுடைய பாசிட்டிவ் எனர்ஜிகளை இந்த எலுமிச்சை பழம் கிரகித்து கொள்ளும். அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம கொண்டு வந்து வீட்டில் வைக்கும்போது அங்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்களை அது எமிட் பண்ணும், வெளியிடும். இதன் காரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற துர்சக்திகள் விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். கண்கூடாவே நீங்க பார்க்கலாம். பொதுவாகவே பூஜை அப்படின்னு சொல்லி பூஜை செஞ்ச எலுமிச்சை பழத்தை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தாலே அன்றைய தினம் ஒரு சிறப்பான மாறுதலை பார்க்கலாம். கடைகளில் வியாபாரத்தில் ஒரு மாறுதலை பார்க்க முடியும்.
ஒரு மாற்றம் கண்டிப்பாக. வழக்கமாக ஒரு சோம்பல் இருந்த இடத்துல ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். இது வந்து நிறைய பேர் அனுபவிச்ச விஷயம்தான். அப்படி இந்த எலுமிச்சை பழம் அப்படி ஒரு மாய வித்தையை செய்யக்கூடிய அற்புத ஆற்றல் வாய்ந்த ராஜ கனியாக இருக்கு. இப்படி இன்னும் நிறைய விஷயங்களை இந்த எலுமிச்சை பழத்தின் மூலியமாக செய்ய முடியும். அது கெட்டது செய்யணும் அப்படின்னாலும் இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு செய்ய முடியும். துர்சக்திகளும் அது வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு இல்லையா? அதனால கெட்ட செயல் செய்வதற்கு கூட இந்த எலுமிச்சை பழத்தை பலி கொடுப்பதற்கு, திருஷ்டி சுத்தி போடுவதற்கு, இப்படி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய திருஷ்டியை கழிப்பதற்கு. இப்ப கோயில்கள்ல போய் பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சை பழத்தை நம்ம எதுக்காக பயன்படுத்துவோம்? அம்மன் கோயில்கள்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நெகட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புல அதிகமாக இருக்கிற பட்சத்துல அதை வந்து நம்ம விலக்கி அந்த கோயிலில் இருக்கிற நேர்மறை எனர்ஜியை எடுத்துட்டு வர்றதுக்கு போகும்போதே, கோயிலுக்குள்ள நுழையும் போதே பல அம்மன் கோயில்கள்ல தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், சில பேர் முன்னாடி வாசப்படியில் நின்று திருஷ்டி சுத்தி போடுவாங்க. அவங்க ஒரு சில அதுக்கான தொகையை வசூலிச்சு எலுமிச்சம்பழத்தை நம்மளை நிற்க வச்சு சுற்றி நம்ம காலாலே மிதிக்க சொல்லுவாங்க. இது பல முக்கியமான தெய்வ, அதாவது ருத்ரமான பெண் தெய்வ கோயில்கள்ல இது செய்வா செய்வது வழக்கம். இதுக்கு என்ன காரணம்னா, நீங்க அப்படி செய்யும் போது உங்களுடைய ஆறாவை அவங்க சுத்தி எடுக்கும் போது அந்த எலுமிச்சம்பழத்துல உங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்சர்வ் பண்ணப்படும். அதை உங்க காலாலே மிதிச்சு அதை டேமேஜ் பண்றீங்க. அதுக்கப்புறமா நீங்க உள்ளார அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் இல்லாமல் உள்ள சென்று கோயில் உள்ள இருக்கிற நேர்மறை ஆற்றலை நீங்க பெற்றுக்கிட்டு வரீங்க. அப்போ ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மன சந்தோஷம், ஒரு நேர்மறையான சக்தி, நீங்க நினைத்த காரியங்கள் விரைவாக நடப்பதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் தான் அங்க நடக்குது. இது ஒரு டெக்னிக்கான ஒரு விஷயம். அதே போல நாம சாதாரணமாக எந்த ஒரு அம்மன் கோயிலுக்கு போகும்போதும் போகும்போதே எலுமிச்சம்பழத்தால நம்மளை நாமளே சுத்தி அங்க இருக்கிற சூலத்துல அந்த எலுமிச்சம்பழத்தை சொருவிட்டு நம்ம உள்ளார போகும்போது நம்மளோட நெகட்டிவ் கழிக்கப்படும். மீண்டும் அங்கிருந்து ஒரு புத்துணர்ச்சியோட புது பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்ம வெளியில வரோம். இது வழக்கமாக செய்வது, நிறைய பேர் செய்வது வழக்கம். இது இதுதான் இது இந்த காரணங்கள் தெரியாமலே செய்வது உண்டு எல்லாருமே. ராகு காலத்துல துர்கை கோயில்ல போய் சாயந்தர நேரத்துல அந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல செய்யறாங்க. நிறைய இடங்கள் நடக்கும், எல்லாருமே பார்த்த விஷயங்கள் தான். செஞ்சா நல்லது நடக்கும்னு நினைச்சுதான் செய்வாங்க. உள்ள இருக்க அறிவியல் அதை வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. உள்ள இருக்க அறிவியல் இதுதான். அதே போலதான் நாம இப்போ இந்த எலுமிச்சை பழத்தை வச்சு நம்ம விரும்பிய நபரை ஈர்ப்பதற்கான ஒரு டெக்னிக்கை பார்க்க போறோம். முழுசுமே இது வந்து நல்ல ஒரு விஷயத்திற்காக செய்வதை கவனத்தில் கொள்ளுங்க. நம்முடைய பதிவை முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம செய்ய போற இந்த விஷயம் ஒரு குறிப்பிட்ட நபரை ஈர்ப்பதற்கு, இதற்கு வந்து இரவு நேரத்துல செய்வது தான் ரொம்பவே சிறப்பான விஷயமா இருக்கும்.
சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் இரவு இதை செய்யுங்க போதும். அது இந்த காரியம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் இன்னொரு சனிக்கிழமை செய்யுங்க, அவ்வளோதான். ஒரு நாள் நீங்கள் செஞ்சாலே போதுமானது. ரொம்பவே சிறப்பான ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு விஷயம். கொஞ்சம் நேரம் மட்டும் எடுத்துக்கணும், அவ்வளோதான். சனிக்கிழமை இரவு நீங்கள் விரும்புகின்ற நபர் உறங்குகிற நேரமாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு பதினோரு மணி வாக்கில் செய்யுங்க. யாருக்கும் தெரியாமல் செய்யுங்க. இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியப்படுத்தாதீங்க, நடக்காமல் போயிடும். ஒரு நல்ல பழுத்த கரும்புள்ளி இல்லாத எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வந்துடுங்க. அந்த எலுமிச்சை பழத்தை வந்து நீங்கள் தனிமையான ஒரு இடத்துல வடக்கு பக்கமாக உட்கார்ந்து ஒரு விரிப்பின் மேலே ஒரு சிகப்பு கலர் my பேனாவாலேயோ அல்லது மார்க்கர் ஸ்கெட்சாலேயோ அந்த எலுமிச்சை பழத்தில் ரெண்டு பக்கமும், ஒரு பக்கத்தில் உங்களுடைய பேர், அதுக்கு பின்புறத்தில் நீங்கள் விரும்புகின்ற நபரோட பேரை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய வலது உள்ளங்கையில் அவங்க பேர் படும்படி உள்ளங்கையில் படும்படி வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையில் வச்சு ரெண்டு கையுமே சேர்த்து கோர்த்து உங்கள் மடி மேலே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்புகின்ற அந்த நபருடைய பெயரை இந்த மந்திரத்தோடு சேர்த்து நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யணும். ஆனால் இந்த நூற்றி எட்டு முறை என்பது ரொம்பவே சென்சிட்டிவாக, ரொம்பவே ஒரு மன உருக்கமாக ஒருநிலைப்படுத்தி அந்த குறிப்பிட்ட நபரின் மேலே அதீதமான கவனத்தை செலுத்தி எண்ணத்தை குவித்து நீங்கள் சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்படி இந்த ஒரு வரி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நிதானமாக நிறுத்தி அந்த குறிப்பிட்ட நபரை நினைத்து அவர்களை உருவகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லும்போது இந்த மந்திர அதிர்வலைகள் அந்த எலுமிச்சம்பழத்தில் ஈர்க்கப்படும், கிரகிக்கப்படும். கிரகிக்கப்பட்ட அந்த எலுமிச்சம்பழத்தை அன்று இரவு உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் அந்த எலுமிச்சம்பழத்தை யாருக்கும் தெரியாமல் ஓடுகிற தண்ணியிலையோ அல்லது யார் கால் படாத இடத்துல போட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு நாள் நீங்கள் செஞ்சாலே போதும், அந்த விரும்பிய நபர் மனம் மாறி உங்களை தொடர்பு கொள்வார். ஒரு வாரம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு வாரம் வரைக்கும் அந்த நபர்கிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் வரல அப்படின்னா மீண்டும் அடுத்த சனிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு இந்த விஷயத்த செய்யுங்க. ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளார இந்த விஷயத்த முடிச்சுக்கலாம். மீண்டும் அதே போன்ற அன்றைய இரவு அந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் தலைகணை அடியில் வச்சுட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்து அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். உங்களுடைய எண்ண குவியலை பொறுத்து ஒரு முறை செய்தாலே அவர்கள் வசமாகிடுவாங்க. இல்லை உங்களுடைய எண்ண குவியல் அந்த அளவுக்கு ரொம்பவே கான்சன்ட்ரேட்டடாக இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் மீண்டும் ஒரு முறை முயற்சி பண்ணுங்க. அவ்வளோதான். மனம் ஒருநிலைப்பட்டால் மட்டும்தான் இந்த விஷயம் செயல்படும். தாந்திரிகம் என்பது ஒரு டூல் தானே தவிர இங்கே மனம்தான் அதிகமாக ஒரு காரியத்தை செய்ய செய்கிறது. மனம்தான் ரொம்ப முக்கியம். அதற்கான சப்போர்ட்டிங் உபகரணங்கள் தான் இந்த எலுமிச்சம்பழம்லாம், நம்ம செய்கிற அந்த செயல்பாடுகள்லாம். இப்போ அதில் நம்ம அதில் எழுதிட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சொல்லுகிற மந்திரம் எலுமிச்சம்பழத்தில் எழுதுவது என்பது ரெண்டு பேரோட பேர் மட்டும்தான். நான் சொல்லுகிறது மட்டும்தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் என்னன்னு இப்போ சொல்கிறேன்.
ஓம் ஹம் நீங்கள் விரும்பும் அந்த நபருடைய பெயர் மம வசம் குரு குரு ஸ்வாகா. ஓம் ஹம் பெயர் மம வசம் குரு குரு ஸ்வாகா. ஓம் ஹம் பெயர் மம வசம் குரு குரு ஸ்வாகா. அவ்வளோதாங்க. இதைத்தான் நூற்றி எட்டு முறை சொல்லணும். உங்களால் முடிந்தால் இன்னும் கூடுதலான எண்ணிக்கையில் கூட அந்த மந்திரத்தை சொல்லலாம், தவறே கிடையாது. குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை, அதிகபட்சம் ஆயிரத்தி எட்டு முறை வரை நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய ஒருநிலை மனதை பொறுத்து, உங்களுடைய அதீதமான அன்பை பொறுத்து, உங்களுடைய அந்த ஈர்ப்பை பொறுத்து செய்கிற பட்சத்தில் அதிவிரைவாக அந்த குறிப்பிட்ட நபர் உங்களுக்கு வசமாவதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த, அதே சமயத்தில் ஒரு சிறப்பான முறை. இதை யாரும் தவறாக பயன்படுத்தாமல் நல்ல விஷயங்களுக்கு உங்களுடைய உறவுகள் மீண்டும் இணைவதற்கு, உங்களுடைய நட்புகள் மீண்டும் சேர்வதற்கு, இப்படி பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு என்பது என்று ரொம்பவே முக்கியமான காரணங்களுக்காக இதை செய்யுங்க. சிறந்த ஒரு பலனை பெறுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.